வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் வந்து பார்க்குற பார்க்க போகிற செய்தி வந்து கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். இங்கிலாந்து அரசாங்கமே, பிரிட்டிஷ் அரசாங்கமே என்ன செய்திருக்கிறது என்றால், தமிழகத்தை பார்த்து இந் ஒரு திட்டத்தை எடுத்து அவங்களும் நாம் காலை உணவு கொடுக்கலாம் பள்ளிகளில், ஆரம்ப பள்ளியில், பிரைமரி ஸ்கூலில் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கிறாங்க. அது என்ன, இந்த உணவு திட்டம் சரியானதா தவறானதா அப்படிங்கிற செய்திகள் எல்லாத்தையும் சேர்த்து தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. பள்ளி குழந்தைகளுக்கு இப்படி உணவு கொடுப்பது முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி. ரெண்டாவது, இதுக்கு எவ்வளோ பெரிய பணம் செலவாகும் தெரியுமா அப்படின்னு இன்னொரு பக்கம் குற்றச்சாட்டு. இப்படி பல்வேறு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருந்தாலும் நான் ஒரு சின்ன உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன் அல்லது கடமைப்பட்டிருக்கிறேன். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, எழுபத்தொம்போது, எண்பது, நான் நிறைய பேருக்கு டவுட்டு, நான் என்ன வருஷம்னு ஒருத்தர் கேட்டே இருந்தார், நீங்கள் வந்து செவன்ட்டீஸ் கிட்டா சிக்ஸ் சிக்ஸ்டீஸ் கிட்டா அப்படின்னு. செவன்ட்டீஸ் கிட்டுன்னே வச்சுக்கலாம். நீங்கள் நைன்டீன் செவன்ட்டி தான் நான் பிறந்த ஆண்டு, ஏப்ரல் பதினாறு தான் என்னுடைய பிறந்த நாள். சரியா, அதையும் சேர்த்தே சொல்லிவிடுவோம். அப்போது எழுபத்தி எட்டு, எழுபத்தொம்போது, எண்பது ஆகிய மூன்று ஆண்டுகளில் திருவண்ணாமலையில் கார்மல் கிண்டர் கார்டன் ஸ்கூல் அப்படின்னு ஒரு ஸ்கூல் இப்போவும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் இப்போ திருவண்ணாமலை பக்கம் போய் ரொம்ப வருஷமாச்சுன்றதுனால தெரியல. அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய மூன்று வ வகுப்புகளும் அந்த கார்மல் கிண்டர் கார்டன் ஸ்கூல்னு அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். அதுக்கு மேலே கிடையாது அந்த ஸ்கூலில். அஞ்சாம் கிளாஸ் தான் அதிகபட்ச கிளாஸ், அது ஒரு ப்ரைமரி ஸ்கூல் அது. சரியா? அந்த ஸ்கூலில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பதினோரு மணிக்கிட்ட எல்லா அந்த இன்டர்வல்னு சொல்லுவாங்களே, அந்த இன்டர்வல் டைமில் வந்து எல்லா கிளாஸ்லேருந்தும் பிள்ளைகளை வரிசையாக கூட்டு போவாங்க. எங்கே போவாங்கன்னா, அந்த கிரவுண்டில் ஒரு ஓரமாக ஒரு டென்ட்டு மாதிரி ஒரு ஷெட்டு மாதிரி இருக்கும். அந்த ஷெட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய, இப்போ நம்ம பார்க்குற பிரியாணி அண்டா, அந்த பிரியாணி அண்டா சைஸில் பெரிய பெரிய அண்டா வச்சுருப்பாங்க. வச்சு கேழ்வரகு, ராகி மால்ட், பாலில் கலந்த ராகி போட்டு சுகர் போட்டு கலந்து எல்லாருக்கும் ஒரு டம்ளரில் கொடுப்பாங்க, பிளாஸ்டிக் டம்ளரில். எல்லோரும் வாங்கி அதை குடிச்சிட்டு அந்த பக்கம் கொண்டு போய் கொடுத்தோம்னா அங்கே கழுவி மறுபடியும் கொண்டாந்து மற்ற குழந்தைங்களுக்கும் இப்படியே கொடுத்துக்கிட்டே வருவாங்க. ஒவ்வொரு கிளாஸ் கிளாஸாக தான் அனு அனுப்புவாங்க. அந்த கிளாஸ் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த கிளாஸ் வரும். அதுக்குள்ளே இந்த பசங்கள்லாம் கொஞ்சம் நேரம் விளையாடுவாங்க, பாத்ரூம் போகிறவங்க போவாங்க, போயிட்டு கிளாஸுக்கு போயிடுவாங்க. இப்படி ஒவ்வொரு வகுப்பாக கொண்டு வந்து ராகி மால்ட்டு கொடுப்பாங்க. அதன் பிறகு மதிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா மதியம் மூன்று மணி அளவில் ஒவ்வொரு வகுப்புக்காக வகுப்பு வகுப்பாக வந்து பட்டன் பிஸ்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த பிஸ்கெட்டு வருதான்னு எனக்கு தெரில. அதாவது இந்த ரவுண்டாக சின்ன சைஸில் இருக்கும் பட்டன் மாதிரி, அந்த இந்த சைஸில் ஒரு பிஸ்கெட் இருக்கும். அதில் அஞ்சு அஞ்சு பிஸ்கெட்டு ஒவ்வொரு கிளாஸ்லேயும் வந்து ஒவ்வொரு பிள்ளைக்கும் கையில் கொடுத்துட்டு போவாங்க சாப்பிட்றதுக்கு. அப்போது எழுபதுகளில் ஒரு தனியார் பள்ளியிலேயே இதை செய்ய முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் அரசு பள்ளியில் ஏன் செய்ய முடியாது? சரிங்களா? கண்டிப்பாக செய்ய முடியும். நான் முதல்வருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை இதுதான். நீங்கள் காலை உணவு கொடுத்தீங்க, மதிய உணவோடு சேர்த்து காலை உணவு கொடுத்தீங்க, அத்தோடு சேர்த்து தயவு செய்து முடிந்தால் அந்த பிள்ளைங்களுக்கு காலையில் ஒரு பதினோரு மணிக்கு ஒரு கப் ராகி மால்ட்டு, சாயங்காலம் அதே போல் ஒரு கப்பு ராகி மால்ட்டு. இல்லைன்னா ஒன்றும் இல்லைங்க, அஞ்சு ரூபாய்க்கு பிஸ்கட் பேக்கெட்டே விற்கிது. நாலு பிஸ்கட்டோ அஞ்சு பிஸ்கட் இருக்கும், ம் அஞ்சு பிஸ்கட் இருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன பேக்கெட்டாக அஞ்சு ரூபாய்க்கு பிஸ்கட் பேக்கெட்டே வி கடையிலேயே விற்கிது. அதாவது கடைக்காரனோட ப்ராஃபிட்டோடு சேர்த்து. இந்த எஃப்எம்சிஜி குட்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, இந்த எஃப்எம்சிஜி குட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா தயாரிப்பு செலவு வந்து முப்பது சதவீதம் தான். மிச்சம் முப்பது சதவீதம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு போயிடும். இன்னொரு முப்பது சதவீதம் வந்து அந்த ரீட்டைல் விற்கிறவருக்கு போகும். ஆக அப்படி தான் வந்து மொ மொத்தமாக வரும். இப்போ அஞ்சு ரூபாய்க்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டே விற்க முடியுது அப்படின்னா அதோட அடக்க விலை, அதாவது தயாரிக்கக்கூடிய ஃபேக்ட்ரியோட ப்ராஃபிட்டோடு சேர்த்தே அதோட அடக்க விலை ஒன்றே முக்கால் ரூபா தான் வரும். ஒன்றே முக்கால் ரூபாய்க்கு தாராளமாக அஞ்சு பிஸ்கட் அவனால் கொடுக்க முடியுது அப்படின்னா, தயாரிக்க முடியுதுன்னா, அந்த பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கி மொத்தமாக கொள்முதல் செய்து பள்ளிகளில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ம மதிய நேரத்தில் அந்த ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். கொஞ்சம் படித்து சோர்வாக இருப்பாங்க. ஒரு நாலு பிஸ்கட் சாப்பிட்டோன்னே கொஞ்சம் தெம்பாயிடுவாங்க. நீங்கள் பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க, குழந்தைங்க வந்து பிஸ்கெட்டோட சா வீட்டில் பால் குடிக்கிறாங்கன்னா பிஸ்கெட் வச்சுட்டு தான் சாப்பிட்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போது இந்த பிஸ்கெட்டை வந்து இந்த மதிய நேரத்தில் ஒரு ஒரு நாலோ அஞ்சு பிஸ்கெட்டு காலை, இன்னும் நம்ம வந்து அரசாங்கத்துலேருந்து ஆர்டர் தரோன்னு சொன்னால் ஒரு ரூபாய்க்கே அவன் தயாரிச்சிருவான். தயாரித்து நாலு பிஸ்கெட் அஞ்சு பிஸ்கெட்டுக்கு பதிலாக நாலு பிஸ்கெட் போட்டு அவன் பேக் பண்ணியே கொடுத்துருவான். அப்படி வந்து அந்த பேக்கிங்கோடு சேர்த்து கொண்டாந்து அப்படியே பேக்கெட்டாக பேக்கிங்கோடு வரப்போது அப்படியே ஆளுக்கு ஒரு ஒரு பேக்கெட்டை கொடுத்தா முடிஞ்சு போச்சு. காலை சா சாப்பாடே செஞ்சு போட முடியும் அப்படின்றப்போ ஒரு ராகி மால்ட்டு தயார் பண்ணுறது ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் கிடையாது. முடிந்தால் இதையும் தமிழக அரசுக்கு வேண்டுகோளாக வைப்போம். இதையும் சேர்த்து கொடுத்தா இந்த பிள்ளைங்க ஆரோக்கியமாக இருக்கும். பசியோடு இருந்தாலே படிக்க முடியாதுங்க.
புரியுதுங்களா? அதாவது பசின்னு நான் சொல்கிறது ஏழை மாணவர்கள்னு மட்டும் நான் சொல்ல வரல, எல்லா மாணவர்களையும் தான் சொல்கிறேன். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா டயர்ட் ஆயிரும், பசிக்கும். அந்த பசியோடு உட்காந்துருந்தேன்னா வே ஒரு வேலையும் செய்ய முடியாது. புரியுதா இல்லையா? நான் இப்போ அந்த புத்தகங்கள்லாம் எழுதுகிறேன் பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு மணி நேரம் எழுதுன உட்காந்து எழுத ஆரம்பித்தேன்னு வச்சிங்களேன், கப்புன்னு பசிக்க ஆரம்பிச்சிடும். உட்கார்ந்த இடத்துல தானே டைப் தானே அடிச்சிட்டு இருக்கு, அதுக்கு எப்படியா பசிக்கும்னா யோசிச்சு யோசிச்சு யோசிச்சே பசி டயர்டாயிரும். நீங்கள் உடல் உழைப்பில் ஆகக்கூடிய எனர்ஜி செலவை விட மூளை உழைப்பில் வந்து எனர்ஜி வேகமாக செலவாகும். ஏன்னா மூளைக்கு வந்து எனர்ஜி ஜா ரொம்ப ஜாஸ்தியாக தேவை. அப்போ படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மூளைக்கு தேவையான சக்தி வேணும்னா அந்த உணவு வந்து போதுமான அளவுக்கான உணவாக இருக்கணும். முதலமைச்சர் கொண்டு வந்த காலை உணவு திட்டம் மிகவும் வரவேற்கத்தக்கது. அதுக்கு நடுவுலையும் ஏதாவது ஒரு சின்ன ரிலீஃப் மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். இந்த வீடியோ முதல்வர் கண்ணில் பட்டால் கண்டிப்பாக அவர் செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஸோ முதலமைச்சர் கொண்டு வந்த காலை உணவு திட்டம் என்பதை இப்போ அண்டை மாநிலங்களில் எல்லாரும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கர்நாடகாவில் எடுத்தாங்க, எல்லாத்துலேயும் எடுத்தாங்க. இப்போ இதை தொடர்ந்து க கனடா நாட்டில் கூட பிரைமரி ஸ்கூல் பிள்ளைகளுக்கு காலை உணவு கொடுக்கறது அப்படின்ற முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பிரிட்டிஷ் அரசும் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, முதல் கட்டமாக எழுநூற்றி ஐம்பது பள்ளிகளில், ஆரம்ப பள்ளிகளில் காலை உணவு திட்டம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஏப்ரல்லேருந்து கொடுக்க போகிறாங்களாம். ஸோ தமிழகம் வந்து இந்தியாவுக்கு முன்னோடியாக இருந்தது அப்படிங்கிறத தாண்டி உலகத்துக்கே முன்னோடியாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான செய்தி. இது வந்து திமுக அரசுக்குன்னு நான் தனியாக சொல்லலை, இது வந்து த தமிழக அரசு இல்லை, தமிழ்நாட்டின் பண்பாடு அப்படிங்கிறது என்னென்னா பசியோடு யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு எந்த கா பல காலமாக நாம் சொல்லியிருக்கோம். ஒரு பாடலில் வந்து ஒரு அரசன் சொல்லுவோம், ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் வந்து ஒரு இடத்துல எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாருன்றப்ப பசி பசிப்பினி மருத்துவன் அவன் அப்படின்னு சொல்லுவார். பசின்றது ஒரு நோய், அதுக்கு மருந்து வந்து உணவு, அந்த உணவை கொடுப்பவன் தான் பசிப்பினி மருத்துவன் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னன் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதரை பாராட்டுவது போல் ஒரு சங்க பாடல் ஒன்று இருக்குது. அதே போலவே நமக்கு மணிமேகலை தெரியும். மணிமேக மணிமேகலையே என்னது, பாருங்கிலும் பசிப்பினி அகல அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். உலகம் முழுவதும் பசி இல்லாமல் மக்கள் வாழட்டும். மக்களுக்கு வாழ்க்கையில் என்னங்க முக்கியமான விஷயம்? உயிர் வாழ்தல். உயிர் வாழ்தலுக்கு முக்கியமாக என்ன வேணும்? உணவு வேணும். அந்த உணவு எல்லோருக்கும் கிடைக்கும்படி செய்வதற்கு தான் இந்த நாடு அப்படின்ற அமைப்பெல்லாம் உருவாக்கப்பட்டது. அதாவது ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து காட்டுவாசிகளாக இருக்கும்போது என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு இருபத்தஞ்சி பேர், பத்து பேர், பதினஞ்சு பேர் இப்படி ஒரு குழுவாக இருப்பாங்க. அதில் தலைவன் மாதிரி ஒருத்தன் இருப்பான். வேட்டைக்கு போவாங்க. அன்னைக்கு வேட்டையில் என்ன கிடைச்சதோ அதை எல்லாருக்கும் சேர்த்து சாப்பிட்ற அளவுக்கு பகிர்ந்து கொடுக்கறது தான் அவனோட வேலையாக இருக்கும். அது ஒரு சின்ன குழுவாக இருக்கும்போது சரி. இன்னும் கொஞ்சம் பெருசாகும்போது என்ன ஆகுது, அதுக்குன்னு நாடுன்னு உருவாகுது, ஊர்னு உருவாகுது, சட்டத்திட்டங்கள்னு போடுறாங்க. இது எல்லாமே எதுக்காக பண்ணுறோம்? எல்லாருக்கும் அந்த உணவுன்றது போய் சேரணும், அதுதான் அடிப்படை. அதைத்தான் தமிழக அரசு அரசாங்கம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வராங்க. ஆரம்பத்திலேயே பார்த்திங்கன்னா நீதி கட்சி காலத்திலேயே மதிய உணவு திட்டத்தை சென்னையில் நகரத்தில் கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு காமராஜர் காலத்தில் மதிய உணவு திட்டம்னு கொண்டு வந்தாங்க. அப்புறம் அதை வந்து எம்ஜிஆர் ஆட்சியில் சத்துணவு திட்டமாக மாற்றினாங்க. அதன் பிறகு கலைஞர் ஆட்சியில் என்ன பண்ணாங்க, ச சத்துணவுனா சத்தாக இருக்கட்டும் முட்டை போடுங்க அப்படின்னு சொல்லி முட்டை கொடுத்தாங்க. அதன் பிறகு கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணிட்டாங்க, வாரத்தில் இரண்டு நாள் முட்டைன்னு இருந்தது. முதல்ல வாரத்தில் ஒரு நாள் முட்டை, அப்புறம் ரெண்டு நாள் முட்டை, அதுக்கப்புறம் வாரத்தில் அஞ்சு நாளுமே முட்டை போட்டுருங்க அப்படின்ற இடத்துக்கு நகர்ந்தாச்சு. ஸோ மதிய உணவுன்றது எல்லா பிள்ளைங்களுக்கும் க மதிய உணவு ப்ளஸ் முட்டையோடவே டெய்லி கொடுக்கறது அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார். அடுத்த அள முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காலை உணவையும் கொடுத்துருவோம், சின்ன பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க காலையில் சாப்பிட்டுச்சா சாப்பிடலையான்னு கூட தெரியாது, பதினோரு மணிக்கெல்லாம் பசியில் ம சோர்ந்து போயிடுறாங்க அப்படின்னு காலை உணவை பள்ளியிலேயே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணார். அப்படி ஏற்பாடு பண்ண உடனே தினமலர் போன்ற பார்ப்பன பத்திரிகைகள் பூரா என்ன எழுதுனாங்க, காலை உணவு திட்டம் நிரம்பி வழிகிறது கக்கூஸ் அப்படின்னு. அவங்க புத்தி எப்போவுமே கக்கூஸில் தானே இருக்கும், வேறு எங்கே இருக்கும் அவங்களுக்கு புத்தி. அப்போ இந்த எப்பேற்பட்ட ஒரு திட்டமாக இருந்தால் பிரிட்டிஷ் அரசாங்கம் கூட இது நல்ல திட்டம், நம்மளும் செயல்படுத்தணும். அவங்க சொல்கிறத தான் சொல்கிறாங்க. பள்ளிக்கு பிள்ளைகள் வருவதன் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்காகவும் வறுமையை ஒழிப்பதற்காகவும் இந்த காலை உணவு திட்டத்தை நாம் கொடுக்குறோம் அப்படின்னு. எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் அவர்களது நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால், அங்கு வ அந்த வாழக்கூடிய மக்களுக்கு பசி இல்லாமல் பார்த்து கொள்வதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். அதுதான் அரசாங்கத்தோட கடமை, சரியா? ஸோ இதை பற்றிய உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.